என்ன சார்? கீழே எல்லாம் பாருங்கள், நல்லா இழுத்து விட்டுறாப்புல பட்டனு ஹோல் சார். ரைட்டு, அதை விட்டுருங்க, கீழே போடுங்க.
போடல.
போட்ட போட்டாச்சு. ஆத்தாரி மெதுவாக இங்கே பாருங்க, மெதுவாக அப்படி கொண்டு போங்க நல்லா. ஃபுல்லாக நல்லா இது மெதுவாக வச்சு தொடையில் வச்சு கொண்டு போங்க. திருப்புங்க, தொடையில் வச்சு திருப்புங்க. தொடையில் வச்சு நல்லா நல்லா திருப்புங்க. அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் விரலை மடக்குங்க, ஃபுல்லாக முட்டிஞ்ச வரையும் மடக்குங்க. நீட்டுங்க நீட்டுங்க, மடக்குங்க, நல்லா ஃபுல்லாக முட்டிஞ்ச வரையும் அமுக்குங்க. விடுங்க, நல்லா மடக்குங்க, விடுங்க, நல்லா விடுங்க. ஓகே, அப்படியே இந்த காலை மேலே கீழே தூக்குங்க. இந்த கால் கீழே விடுங்க, கீழே விடுங்க. ஒரு கால் தான், ஸ்ட்ரோக்கான கால் மட்டும். இப்போ முன்னாடிக்கு எப்படி தெரியுது? ஈஸியாக இருக்கா?
ஆயிடுச்சு.
இந்த காலை மேலே கீழே இப்படி தூக்குங்க பார்ப்போம். குதிகாலை விடுங்க கீழே. எப்படி இருக்குது? ஃப்ரீ.
சரி.
Okay, right. அப்படியே படுத்துருங்க. பார்த்து மெதுவாக மெதுவாக மெதுவாக. ஓகே, நீட்டுங்க காலை. காலை தூக்கி போடுங்க அப்படி சைடாக. ஓகே, காலை முன்னாடி பின்னாடி அசைங்க பார்ப்போம். இந்த காலை முன்னாடி பின்னாடி. இதான் வெரி குட். பொதுவாக இது ஃப்ரீயாக வந்துட்டாவே, இது உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரீயாக வரவே வரல இல்லை?
ஆமாம்,
என்ன எப்படி இருந்துச்சு ஆங்கிள்?
முதல்ல டைட்டாக இருந்தது, ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அப்போ அது ஃப்ரீயாக இருந்தால் தான் சூப்பராக நடக்கலாம்ல. பைக் ஓட்டணும்.
ஆ,
என்ன போனோன்னு பைக்கை ஓட்டிடுவீங்களா?
ஓட்டிடு ஓட்டிடு. அந்த தெம்பு இருக்குது.
அந்த தெம்பு இருக்கு. Okay, right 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 right. அப்படியே விடுங்க. இந்த கையை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம். முழங்கையை மடக்கி நீட்டுங்க. முழங்கையை நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க. Okay, right. இது மாதிரி செய்யுங்க. இந்த மணிக்கட்டை முன்னாடி பின்னாடி இப்படி செய்யுங்க பார்ப்போம்.
ஆ
முன்னாடி பின்னாடி. Right right, very good very good. செய்யுங்க. இது அதிகமாக செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக வரும். சரியா? இதுக்கு தான் நீங்கள் அதிக முயற்சி எடுக்கணும்.
ஆ,
அதுக்கப்புறம் இந்த கையை இப்போ
அது கை பீச் இருக்கலாம்.
ம்.
பீச் இருக்கலாமா?
அப்போல்லாம் செய்யக்கூடாது.
ஆ.
நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, சரியா?
ஆ.